வணக்கம். நம்முடன் ஐநா சபையில் பணியாற்றி ஓய்வு பெற்ற திராவிட இயக்க ஆய்வாளர், எழுத்தாளர், முதுபெரும் சிந்தனையாளர் ஐயா ராஜரத்னம் கண்ணன் அவர்கள் இணைந்துள்ளார்கள். ஐயாவுடன் சர்வதேச அரசியல் குறித்து தொடர்ந்து உரையாடி வருகிறோம். இன்று தமிழில் இருக்கக்கூடிய மிகவும் ஆத்தன்டிக்கான ஒரு சோர்ஸ் என்று ஐயா அவர்களை குறிப்பிடலாம். ஈரான் இஸ்ரேல் போர் ஒரு தற்காலிக முடிவிற்கு வந்துள்ளதா, அல்லது ஒருவேளை இந்த போர் தொடர்ந்திருந்தால் என்னவாகி இருக்கும், அடுத்தடுத்த நிலையில் இந்த தற்காலிக நிறுத்தம் எய்த போகும் நிலைகள் என்ன என்பது குறித்தெல்லாம் பேசுவதற்காக ஐயாவுடன் இணைந்துள்ளோம். ஐயா வணக்கம்.
வணக்கம் மணி.
ஐயா, இந்த ஈரான் இஸ்ரேல் போர் இப்போ ஒரு தற்காலிக நிறுத்தம்னு சொல்லலாம் ஐயா இதை?
ஆமாம், சீஸ்ஃபயர் அப்படின்றதனுடைய தமிழில் நீங்கள் அதை மொழிபெயர்த்தீங்கன்னா போர் நிறுத்தம் அப்படின்றது ஏதோ ஒரு போரே முடிவுக்கு வந்துட்ட மாதிரி இருக்குது. சீஸ்ஃபயர்ன்றது தாக்குதல் நிறுத்தம் தான். அதை தான் அவங்க பண்ணியிருக்காங்க ரெண்டு பேரும்.
சீஸ்ஃபயர்.
ஆமாம், சீஸ்ஃபயர், சீஸ்னா நெருப்பு, ஒருத்தர் மேலே ஒருத்தர் நெருப்பு அள்ளி வீசுறது அல்லது சுடுறது, தாக்குதல் பண்ணுறது நிறுத்தணும், அதுதான்.
ஓ
இந்த சீஸ்ஃபயர் தொடர்ந்து நீடிக்கும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இந்த சீஸ்ஃபயர் வந்து இப்போது நாம் பேசிகிட்டு இருக்க இந்த நேரத்தில், இப்போ மணி நமக்கு அஞ்சரை மணி இன்னைக்கு புதன்கிழமை மாலை, நேற்று அதிகாலை ஒன்றரை மணி நம்ம நேரத்துக்கு அவர் ட்ரூத் சோஷியலில் அதிபர் ட்ரம்ப் இந்த மாதிரி டோட்டல் அண்ட் கம்ப்ளீட் சீஸ்ஃபயர் வந்துடும் அப்படின்னு சொல்லி போடுறார். போட்ட கொஞ்ச நேரத்தில் வந்து சீஸ்ஃபயர் வந்துரும்னு அவர் அறிவிக்கிறார். இது வந்து எல்லாரும் அது ஆச்சரியத்தில் மூழ்க வச்ச ஒரு செய்தி. ஏன்னா இந்த போர் தொடர்ந்து நடக்கும் அப்படின்னு தான் நிறைய, இன்னும் கொஞ்ச நாள் நடக்கும் அப்படின்னு என்ன மாதிரி ஆட்கள் கூட இன்னும், ஆமாம் நான் நினைச்சேன் இன்னும் கொஞ்ச நாட்கள் இந்த தாக்குதல் இருக்கும், இன்னும் ஒரு நாலஞ்சு நாட்கள் இருக்கலாம் அல்லது ஒரு வாரம் இருக்கலாம் அப்படின்ட்டு.
ஓ நீங்களே அப்படிதான் நம்பிட்டீங்க.
தொடர்ந்து நான் ஒரு வாரத்திற்கு மேலேயோ ரெண்டு வாரத்திற்கு மேலேயோ இந்த தாக்குதல்கள் தொடர்ந்து நடந்திருக்கும்னு நான் நினைக்கல.
ஆனா அந்த தற்காலிக நிறுத்தத்தை நீங்க எதிர்பார்க்கல.
கண்டிப்பா இவ்வளவு சீக்கிரம் எதிர்பார்க்கல, இவ்வளவு சீக்கிரம் எதிர்பார்க்கல. அதற்கு காரணம் என்னன்னா, என்ன நடந்துச்சுன்னா, இந்த அமெரிக்க தாக்குதல் நடந்த பிறகு கிட்டத்தட்ட ஒரு நாள் எந்த விதமான எதிர்வினையும் வரல. அதற்கு பிறகு அவர்கள் நிறைய பேசினாங்க. அவர்களை வந்துட்டு நாங்க
யார் தாக்குதல் நடத்தின பிறகு? இஸ்ரேல்.
இல்ல அமெரிக்க தாக்குதல், அமெரிக்க
ஆ america வந்து அந்த நள்ளிரவு தாக்குதல்.
தாக்குதல் பண்ண பிறகு கிட்டத்தட்ட ஒரு நாள் வந்து அமெரிக்க தளங்களையோ அல்லது அமெரிக்க இலக்குகளையோ அவர்கள் தாக்குவதாக சொன்ன பிறகும் கூட எந்த தாக்குதலும் நடக்கலை. அதனால நான் ஒருவேளை ஈரான் அதிகமாக பேச்சு பேசிட்டு அதுக்கப்புறம் அவர்கள் தாக்காமல் விட்டு விடுவார்களோ அப்படின்ற மாதிரிலாம் நான் நினைச்சேன். அப்படி இல்லாதவங்க என்ன பண்ணாங்க, ஒரு நாளைக்கு பிறகு முன்கூட்டியே இந்த தளத்தை தாக்க போறோன்ற தகவலை Qatar கத்தாருடைய நிர்வாகத்துக்கு தெரிவிக்கிறாங்க. கத்தாரில் ஒரு பெரிய அமெரிக்க தளம் இருக்கு. அந்த தளத்தை நாங்கள் தாக்க போறோன்றதை முதல்லயே கத்தாருக்கு மட்டுமல்ல அமெரிக்கர்களுக்கும் சொல்றாங்க. இது ரொம்ப புது விதமா இருக்கு இல்லையா? இந்த ஈரானியர்கள் இதை எதுக்கு தெரிவிக்கணும்? இப்போ நீங்கள் பாதுகாப்பாக இருங்க, எங்களுக்கு தளத்தை மட்டும்தான் அடிக்கணுன்ற எண்ணம், யாரையும் கொல்லணுன்ற எண்ணம் இல்லை அப்படின்னு எடுத்துக்கலாம்.
அதனால எந்த சேதமும் நடக்கலை, யாருக்கு எந்த உயிர் சேதமோ காயங்கள்.
ஆனால் தாக்கிட்டாங்களா ஐயா?
தாக்கிட்டாங்க தாக்கிட்டாங்க பட் அறிவிப்பு பண்ணி முன்கூட்டி உங்களுக்கு நிறைய நேரம் கொடுத்து உங்களை நீங்கள் காப்பாற்றிக் கொள்வதற்கும் அங்கிருந்து மனிதர்களை, அங்கு வேலை செய்யக்கூடியவர்களை, பணியாளர்களை, மற்றவர்களை அங்கிருந்து அப்புறப்படுத்துவதற்கும் உங்களுக்கு போதுமான அளவு அவகாசம் கொடுத்து தாக்குறாங்க.
ஆ,
இது நடந்த பிறகு qatar உடனே ஒரு அறிக்கை தருது. அந்த அறிக்கையில வந்துட்டு இது எங்களுடைய இறையாண்மையை பங்கப்படுத்துகிற ஒரு முயற்சி, நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோன்ட்டு. qatar வந்து ஒரு சின்ன நாடு, ஆனால் இருபது ஆண்டுகளில் அது ஒரு பெரிய இடத்துக்கு வந்திருக்கு உலக நாடுகள் மத்தியில்.
எதனாலங்க ஐயா?
அதனுடைய ஷேல் கேஸ் அது மிகப்பெரிய செல்வந்தரான ஒரு நாடாக மாறிடுச்சு. ஒரு மூன்று நான்கு வருஷங்களுக்கு முன்னாடி வரைக்கும் சவுதி அரேபியாவுக்கு ஈடு கொடுத்து சவுதி அரேபியாவோட சண்டை போட்டுட்டு இருந்துச்சு. அதாவது டிப்ளமேட்டிக் சண்டை, ராஜதந்திர சண்டை. சவுதி அரேபியா அவர்கள் மீது பொருளாதார தடைகள் எல்லாம் விதிச்சிருந்தாங்க. அந்த அளவுக்கெல்லாம் இருந்துச்சு. சவுதி அரேபியாவே எதிர்த்து ஒரு மூன்று நான்கு ஆண்டுகள் அது வந்து சமர் செய்யக்கூடிய அளவுக்கு அந்த அந்த குட்டி நாடு அவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்கு. அதில் வந்து மொத்தமே ஒரு அஞ்சு லட்சம் பேர் தான் இருப்பாங்க கத்தாரிஸ்.
ம்
ஆனால் அவர்கள் அந்த இடத்துல அந்த உயரத்திற்கு அவர்களுடைய அந்த இயற்கை வளத்தினால அந்த உயரத்திற்கு அவர்கள் வந்திருக்கிறார்கள். எந்த உயரத்திற்கு வந்திருக்கிறார்கள்னா ஒரு விமானத்தையே அன்பளிப்பா தராங்களே அதிபர் ட்ரம்ப்புக்கு, அவரும் அதை வந்து மகிழ்ச்சியாக வாங்கிக்கிறார் இல்லையா?
ஆ ஓகே, வாங்கிக்கிறாரு.
அதனால் அந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. அவர்களுக்கு நல்ல உறவு இருக்கு ஈரானியர்களோட, ஒமானுக்கு நல்ல உறவு இருக்கு, அவர்களுக்கும் நல்ல உறவு இருக்கு. அவர்கள் மூலமாக இந்த தாக்குதல் நடந்த பிறகு உடனே பேச்சுவார்த்தைகள் நடக்கின்றன. ட்ரம்ப் சொல்லி, அதிபர் ட்ரம்ப் சொல்லி அவருடைய துணை அதிபர் வான்ஸ், அவருடைய தனி தூதர் ஸ்டீவ் விட்காஃப், மத்திய கிழக்குக்கு தனி தூதர், அவர் தான் ஈரானோட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கார். இவங்க ரெண்டு பேரும் முனைஞ்சு பல பேரோட பேசுறாங்க. பேசிட்டு ஈரானுடைய சம்மதத்தை qatar மூலமா வாங்கிடுறாங்க இந்த தாக்குதல் நிறுத்தத்திற்கு, சீஸ்ஃபயருக்கு. இதற்கு இடையில அதிபர் ட்ரம்ப்பே நெத்தன்யாகுவோட, இஸ்ரேலுடைய அதிபரோட,
ஓ, qatar தான் america சார்பாக ஈரான்கிட்ட பேசி இந்த.
ஆமா ஆமா ஸோ ஈரானுடைய ஒப்புதல் கிடைச்சிருது.
சரிங்க ஐயா. ஆ,
ஈரான்ல என்ன அவங்க வெளிப்படையாக இவ்வளவு நாள் சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் இஸ்ரேலுடைய தாக்குதல் நின்றுடுச்சுன்னா நாங்கள் நாங்கள் தாக்குறதை நிறுத்திடுவோம் அப்படின்னு முதல்லயே அவங்க பலமுறை சொல்லியிருக்காங்க சொல்லியிருக்காங்க ஸோ இப்போ இஸ்ரேலை தான் நிறுத்த வைக்கணும்.
முதல்ல சொல்லிட்டாங்க.
அதனால இவரே பேசுறார் அவரோட, அவர் ஒத்துக்கிறார். அவர் உடனேலாம் ஒத்துக்கல. அவர் வந்துட்டு இன்னும் கொஞ்ச நாள் இதை பண்ணணும், இன்னும் கொஞ்சம் இலக்குகள்லாம் இருக்குது, அதெல்லாம் முடிக்கணுன்ற மாதிரிலாம் அவர் கொஞ்சம், அப்புறம் இவர் கொஞ்சம் கடினமாக அவர்கிட்ட பேசின பிறகு அவர் ஒத்துக்கிறார். அப்படித்தான் பத்திரிகை செய்திகள் சொல்றாங்க, அமெரிக்க ஊடகங்கள் அப்படித்தான் சொல்றாங்க.
மேற்கத்திய ஊடகங்கள் அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
அதற்கு பிறகு இவர் அறிவிச்ச பிறகு அதற்கு பிறகும் ஒரு தாக்குதல் நடக்குது. israel ஈரானை தாக்குகிறது. israel iran தங்களை தாக்கியதாக சொல்லுகிறது. நாலு பேர் இறந்துடுறாங்கன்னு சொல்லுது. ஈரான் அதை மறுக்குது. ட்ரம்ப் ரொம்ப கோவப்பட்டு அதற்கு முன்பாக ஒரு ஒரு ட்ரூத் சோஷியல்ல ஒரு ட்வீட் பண்றார். இப்போ இருந்து வந்து அமலுக்கு வரப்போறது, ரெண்டு பேரும் don't violate it, யாரும் அதை மீறாதீர்கள், ரெண்டு பேருக்கும் நான் சொல்றேன் அப்படின்னு ஒரு எச்சரிக்கை, அது கேபிட்டல் லெட்டர்ல
ஆ, அந்த மொத்த ட்வீட்டும் கேபிட்டல் லெட்டரில் இருந்தது.
ஆமா போட்டிருந்தார். அதற்கு பிறகுதான் அந்த இஸ்ரேலுடைய தாக்குதல் நடந்ததாக அவர் எண்ணுகிறார்.
israel வந்து ஈரான்
ஈரானை தாக்குவது அந்த போர் நிறுத்தம் அமலுக்கு வந்த பிறகு கூட உடனே அவர் கோவம் வந்துடுது. அவர் உடனே திருப்பி நெத்தன்யாகுவை கூப்பிட்டு பேசுறார். பேசிட்டு இது சரியில்லைன்னு சொல்றாரு. அப்புறம் வெளியிலேயே வந்து சொல்றாரு, ரெண்டு பேருக்கும் ஒரு கெட்ட வார்த்தையை சொல்லி, ஆங்கிலத்தில் ஒரு கெட்ட வார்த்தையை சொல்லி எல்லா நிருபர்கள் மத்தியில, ஆமா அவர் சொல்றாரு, அவருடைய விமானத்தினுள் ஏறுவதற்கு முன்பாக ரெண்டு பேரும் வந்துட்டு ஒருத்தர் ஒருத்தர் தாக்கிட்டு இருக்காங்க, புத்தி இல்லாதவர்கள், ரெண்டு பேருக்கும் புத்தி கிடையாது, அவங்க ரெண்டு பேருக்கும் என்ன செய்யறாங்கன்றது தெரியல அப்படின்னு ஆங்கிலத்திலேயே ஒரு கெட்ட வார்த்தையை இடையில சேர்த்து அவர்கள் என்ன செய்கிறாங்கன்றது தெரியல அவங்க ரெண்டு பேருக்கும் அப்படின்றதுக்கு ஒரு கெட்ட வார்த்தை பயன்படுத்துறாரு.
அமெரிக்க அதிபர்.
இதெல்லாம் வந்து இப்போ உங்களுக்கு அவங்க பத்திரிகைகள்ல அச்சுக்கு வந்திருக்கு.
ஓ சரிங்க.
அதை இப்போ நீங்கள் இப்போ டிவிலையும் பார்க்கலாம். அதை நீங்கள் பிபிசியில் பார்க்கும்போது அந்த வார்த்தையை வந்து அவர்கள் அமைதிப்படுத்திடுவாங்க.
அடுத்து
ஒருவேளை அமெரிக்க தொலைக்காட்சியில் காட்டுறாங்களோ என்னவோ போட இருக்கலாம்.
சிஎன்என் அதை போடக்கூட வாய்ப்பு இருக்கு.
ஸோ இது வந்து அமெரிக்காவுடைய, அதாவது இன்றும் இந்த இந்த மொத்த தாக்குதலும் ஈரானில் அவர்கள் நடத்திய தாக்குதல் ஆகட்டும், அல்லது அதற்கு பின்பாக நடத்திய அந்த தாக்குதலுக்கு கொஞ்ச நாள் ஒரு ரெண்டு நாட்களிலேயே இந்த ஒரு தாக்குதல் நிறுத்தம் போர் நிறுத்தத்திற்கு வழிவகுத்ததாகட்டும், இதெல்லாம் வந்து america உலகத்தில் உள்ள எஞ்சிய ஒரே வல்லரசு என்பதை காட்டும் அறிகுறிகள்.
Iran Israel போர் நிறுத்தம் வந்த பிறகு Israel ஒரு முறை தாக்குறாங்க. அப்புறம் அதிபர் நெத்தன்யாகுட்ட பேசுறாரு. திரும்ப அந்த நீங்க சொன்ன மாதிரி அதோட Israel நிறுத்திட்டாங்க.
ஆமாம், முதல்ல அவர் அறிவிச்சு இப்போ வரைக்கும் கிட்டத்தட்ட பதினேழு மணி நேரம் ஆயிருக்கு.
இதுவரை எந்த தாக்குதலும்.
பெரிய தாக்குதல்கள் எதுவும் இல்லை.
ஐயா, இப்போ இந்த இடத்துல இருந்து நான் அறிய விரும்புறது அந்த நள்ளிரவு தாக்குதல் பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன் ஐயா. அந்த அமெரிக்காவோட நள்ளிரவு தாக்குதல்.
அது நிறைய வந்து உங்களுக்கு ஆங்கில ஊடகங்கள்ல நீங்க பார்த்துருப்பீங்க.
சரிங்க.
கிட்டத்தட்ட அவர்களே அவங்களுடைய முப்படை தளபதி கொடுத்த பிரீஃபிங் செய்தியாளர்களை சந்தித்த போது பேசியதும் சரி, அவர்களுடைய பாதுகாப்பு அமைச்சர் பீட்டர் ஹெக்செத் அவர் பேசினதும் சரி, நீங்க பார்த்தீங்கன்னா நீங்க ரெண்டு நாள் முன்னாடி அவங்க அந்த தாக்குதலுக்கு அடுத்த நாள் காலையில நம்ம நேரம், அவர்களுடைய நேரம் காலையில எட்டு மணி, நமக்கு வந்துட்டு இரவுன்னு நினைக்கிறேன். அவங்க ரெண்டு பேரும் வந்து நிருபர்களை சந்தித்து என்ன நடந்துச்சுன்னு சொன்னாங்க. நூத்தி இருபத்தைந்து விமானங்கள் இதில் பங்கெடுத்து கொண்டன. அதற்கு பிறகு பத்திரிகையில என்ன சொல்றாங்க, அவர்களுக்கு இருந்த மிகப்பெரிய எதிரி ஈரான் கிடையாது, ஈரானுடைய வான் பாதுகாப்பு ரெடார்ஸ், வான் பாதுகாப்பு ஏவுகணைகள், துப்பாக்கிகள் அதெல்லாம் கிடையாது. அவர்களுக்கு இருந்த பெரிய எதிர்ப்பு இந்த விமானங்கள் அங்கே போக போகுது, ஈரானுடைய வான்வெளியை நோக்கி போக போகுது. ஈரான் பெரிய நாடு, அதனால இந்த விமானங்களுக்கும் பாதுகாப்பு விமானிகளுக்கும் பாதுகாப்பு இருக்குமா அப்படின்றது வந்து அவர்களுக்கு ஒரு பெரிய கவலை. அவர்கள் உயிரோடு திரும்ப வேண்டும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. அதனால அதெல்லாம் அவர்களுக்கு பெரிய இடராக தெரியவில்லை. ஏன்னா ஈரானுடைய ஏர் டிஃபென்சஸ், வான் பாதுகாப்பை பெருமளவு வந்து சிதைச்சிருச்சு Israel. அதனால தான் இந்த தாக்குதலுக்கு கொஞ்ச நாள் முன்னாடி அதிபர் ட்ரம்ப் சொல்றார், we have air சுப்பீரியாரிட்டின்றார். ஸோ அந்த முழு இடத்தையும் அவர்கள் டாமினேட் பண்றாங்க, ஆதிக்கம் செலுத்துறாங்க. அவர்கள் நினைச்ச போது உள்ள போகலாம், நினைச்ச போது வெளியே வரலாம், இந்த மாதிரிலாம் பண்ண முடியும் அவர்களால். அவங்களுக்கு இருக்க பெரிய இடர் யாருன்னா ட்ரம்ப். அவங்க என்ன பண்ண போறாங்கன்றத அவர் அடிக்கடி வந்து ட்வீட் பண்ணிக்கிட்டே இருக்கார்.
ஐயோ,
ஆமா, அவர் சொல்றாரு டெஹ்ரான்ல இருந்து எல்லாரும் காலி பண்ணுங்கன்னு சொன்னார் முதல்ல.
ஓ
டெஹ்ரான்ல டெஹ்ரான் என்பது வந்து அந்த நாட்டினுடைய தலைநகர். அந்த அதனுடைய அதனுடைய மக்கள் தொகை சென்னையினுடைய மக்கள் தொகை போல் ஒரு கோடி பேர் அங்க வாழ்றாங்க. நீங்க எல்லாரும் அந்த இடத்தை விட்டு காலி பண்ணுங்க அப்படின்றார். அப்புறம் என்ன சொல்றாரு, கனடால வந்து நடக்கிற அந்த ஜி செவன்ல இருந்து வெளியே வந்து இங்க வந்துடுறார், பாதியிலேயே வந்துடுறார். வந்த உடனே வந்து நிருபர்களோட பேசும்பொழுதோ இல்லை ட்வீட் பண்ணும்போதோ சொல்றாரு, நான் இதுக்காக வந்துட்டேன்ட்டு எல்லாம் சொல்றாங்க, இந்த பேச்சுவார்த்தை இதை நிறுத்தணும் வைக்கணும் அப்படின்ட்டு, அதை விட பெருசா ஒன்று நடக்க போகுது, ஸ்டே டியூன்ட், காத்திருங்கள் அப்படின்றார். அப்போ அதுக்கப்புறம் டெஹ்ரான்ல இருந்து எல்லாம் காலி பண்ணுங்கன்றார். அதற்கு பிறகு கொஞ்ச நேரத்துல இது நடக்குது. அதற்கு முன்னாடி வந்து ரெண்டு வாரம் கெடு அப்படின்றார். இது ஒரு திசை திருப்புற முயற்சின்னு இப்ப புரியுது நமக்கு. அவர் சொன்ன ரெண்டு
ஓகே, அந்த ரெண்டு வாரம் கெடுன்றது அது ஆச்சரியமா இருந்தது. ஏன்னா ரெண்டு வாரங்கிறது ஒரு நீண்ட நேரம் கொடுக்குறாருன்னு யோசி.
அப்படித்தான். பட் இப்போ என்ன நமக்கு இந்த இந்த தாக்குதல்லாம், ஸோ நூற்றி இருபத்தஞ்சு விமானங்கள் அதில் வந்து கலந்துக்கிட்டாங்க. அதில் வந்து ஏழு பி டூ ஸ்டெல்த் பாம்பர்ஸ், அது ரொம்ப பெரிய விமானங்கள், ஒவ்வொரு விமானமும் கோடிக்கணக்கு பெறும். அந்த விமானங்களில் இந்த பதிமூணாயிரத்தி எழுநூறு கிலோகிராம் ஒரு குண்டு, அது மாதிரி ஏழு விமானங்கள், ஒவ்வொரு விமானத்திலையும் ரெண்டு குண்டு. அவை அந்த ஃபோர்டோ, இந்த மூணு தளம் இருக்கு, இஸ்ஃபஹான், ஃபோர்டோ, நட்டான்ஸ். அதில் இந்த ஃபோர்டோவில் தான் வந்து அரை மைல் கீழே அவர்களுடைய அணு ஆயுத கூடம் இருக்கு.
ஓ,
அதை தகர்க்கணும். இந்த குண்டுகள் என்ன பண்ணும்னா மேலே தொலைச்சிட்டு போவோம், உடனே வெடிக்காது. ஒரு அறுபது மீட்டர் கீழே போன பிறகு தான் வெடிக்கும். சரிதானா? இது ஒரு குண்டில் இது சாதிக்க முடியாது, கீழே இருக்க தளத்தை. அது ஒரு ஒரு ஏக்கர் அந்த கூடம். அதனால பதினான்கு குண்டுகள் ஒன்றன் பின் ஒன்றாக கிட்டத்தட்ட அரை மணி நேரத்துக்கு மேல அங்க வான்ல இருந்து அமெரிக்க விமானங்கள் இதை பண்றாங்க. எந்த எதிர்ப்பும் இல்லை. அவர்கள் உள்ள நுழைஞ்சது போதும் யாரும் சுடலை அவங்கள. ஈரானியர்களுக்கு அவர்கள் நுழைந்தது கூட தெரியாத ஒரு நிலை இருந்திருக்கலாம்.
ஆனா இது ஈரானை பொறுத்தளவுல நள்ளிரவு நேரம் ஐயா?
ஆமா, அதிகாலை நினைக்கிறேன்.
ஓ சரி,
அவங்களுக்கு வந்து ரெண்டு ரெண்டு மணி இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஓகே.
அதிகாலை ரெண்டு மணியோ என்னமோ அந்த மாதிரி.
ஓ,
அதுக்கு பிறகு டீகாய், அதாவது ஏமாற்றுவதற்காக பி டூ ஸ்டெல்த் பாம்பர்ஸ்க்கு முன்னாடி ஒரு கூட்டமாக சில விமானங்களை அனுப்புகிறார்கள். அதுதான் வந்து தாக்குதல் நடத்த வர விமானம்ன்ட்டு ஈரானியர்கள் ஒருவேளை அவர்கள் விழித்து கொண்டால் அவர்கள் நினைக்க வேண்டும், அதை நோக்கி அவர்கள் போகணும்ட்டு. அதற்கு முன்னாடி இந்த விமானங்கள் வந்து மிசோரின்னு ஒரு மாநிலம் இருக்கு america வில், அங்க ஒரு விமானத்தளம் இருக்கு. அந்த விமானத்தளத்திலிருந்து பதினெட்டு மணி நேரம் பயணம் பண்ணி இங்க வராங்க. வான்லேயே ரீஃபியூவல் பண்றாங்க. உங்களுக்கு பெட்ரோல் தீர்ந்து போயிடுது, கெரசின், ஆக்சுவலாக கெரசின் தான் யூஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன் விமானங்களுக்கு. ஸோ தீர்ந்து போகணும்னா வானிலேயே அவர்களுக்கு எரிபொருள் நிரப்பக்கூடிய பக்கத்திலேயே விமானங்கள் வருது, வானிலேயே இது நடக்குது. பதினெட்டு மணி நேர பயணம், இது ஒரு வழி பயணம். அப்போ பதினெட்டு மணி நேரம் திருப்பி வரணும். இது எங்கிருந்து இந்த விமானங்கள் புறப்படும்ன்றதுல வந்து ஈரானியர்களை குழப்பணுன்றதுக்காக இந்த விமானங்கள்ல இந்த பி டூ விமானங்கள் சிலதை எடுத்து குவாம்னு ஒரு தீவு இருக்கு, அங்கே அவங்க பக்கத்திலேயே இருக்கு. அங்கே அனுப்புகிறாங்க. இந்த தாக்குதலுக்கு ஒரு நாள் முன்னாடி, ஒரு நாளோ ரெண்டு நாளோ மூணு நாளோ முன்னாடி அனுப்புகிறாங்க. அதை வந்து பல பத்திரிகைகள் இங்கிருந்து பி டூ ஸ்டெல்த் பாம்பர்ஸ், இந்த குண்டு போடக்கூடிய விமானங்கள் அமெரிக்காவிலிருந்து புறப்பட்டு குவாம் தீவுக்கு சென்றிருக்கின்றன அப்படின்னு எல்லாம் ரிப்போர்ட் பண்றாங்க. ஸோ இது உலகத்துக்கே தெரியுது இந்த மாதிரின்ட்டு. ஒருவேளை அங்கிருந்து தான் வரப்போதோ அப்படின்ட்டு. அங்கிருந்து இல்லை, அது வந்து திசை திருப்புற முயற்சி. மிசோரியிலிருந்து தான் வராங்க. நூற்றுக்கணக்கான பேர் இதில் ஈடுபட்டிருந்தார்கள். ப்ரெசிஷன் மாதிரி, அதாவது துல்லியமாக ஒவ்வொரு ஒரு சின்ன தவறு எங்கேயாவது நடந்தால் கூட உயிரிழப்பு நடந்திருக்கும். பெரிய பொருள் சேதம் அல்லது இந்த விமானங்கள் சேதம் அல்லது அந்த மொத்த ஆப்ரேஷனுமே வந்து தவறாக போய் விட்டிருக்கலாம். அதனால் இது ஒரு பெரிய ஒரு அபாரமான சாதனை. அவர் வந்து அவருடைய இதை இதை முடித்த பிறகு அவர் சொன்ன அவர் சொன்னார், அமெரிக்க இராணுவத்தை தவிர வேறு யாரும் இதை செய்திருக்க முடியாதுன்னு சொன்னார்.
எப்படிங்க ஒரு ஏற்கனவே israel அவங்கள தாக்கிக்கிட்டு இருக்காங்க, இந்த சூழ்நிலையில எப்படி அவங்க அவ்வளவு கவனக்குறைவா நூத்தி இருபத்தஞ்சு விமானங்கள் வந்துட்டு போற அளவுக்கு?
இல்லை, நூற்றி இருபத்தஞ்சு விமானங்கள் இதில் கலந்து கொண்டன. உள்ள வந்து ஒரு பத்து இருபது விமானங்கள் போயிருக்கும்.
ஆனா முக்கியமானது நீங்க சொன்ன மாதிரி அந்த ஏழு பி டூ தான்
ஆமாம், ஏழு பி டூ ஸ்டெல்த் பாம்பர்ஸ். அது வந்து ஃபோர்டோ நட்டான்ஸ் மேலே குண்டு போடுறதுக்கு வேற சில விமானங்கள், வழக்கமான விமானங்கள். இந்த பெரிய குண்டு தாய் தூக்கிட்டு போகல அவங்க. இஸ்ஃபஹான்ல குண்டு போடுறதுக்கு சாதாரண விமானங்கள். ஸோ உள்ள வந்து ஒரு இருபது முப்பது விமானங்கள் போயிருக்கலாம், அது நடந்திருக்கலாம். இதற்கு துணை பண்றது தான் அந்த ரீஃபியூலிங் பண்றதுக்கான விமானங்கள். அது கேசலின் எடுத்துட்டு போகணும், ஃபியூவல் எடுத்துட்டு போகணும், அந்த மாதிரி. அப்புறம் வந்து கோஆர்டினேட் பண்றதுக்கான விமானங்கள், வான்ல இருந்து மானிட்டர் பண்றதுக்கு, இந்த மாதிரி அவர் அந்த முப்படை தளபதி சொல்றார், நூத்தி இருபத்தைந்து விமானங்கள் இதில் கலந்து கொண்டன அப்படின்றார். ஒரு வகையிலேயே அல்லது இன்னொரு வகையில அவர்கள் உதவி பண்றதுக்காக.
சப்போர்ட்டிங் எல்லாம் நிறைய விமானங்கள்.
ஆமா, அப்சல்யூட்லி.
ஆனா எப்படி அப்படி ஒரு மிகப்பெரிய நாடு இவ்வளவு விமானங்கள் வர்ற அளவுக்கு ஒரு, அதுவும் போர் நடந்து கொண்டு இருக்கிற சூழ்நிலை இவ்வளவு கவனக்குறைவா இருந்தாங்க?
இல்லை, அவர்களுடைய வான் அந்த ஏர் டிஃபென்சஸ் முழுக்க போயிடுச்சு. அவர்களுடைய ரெடார்ஸ் எல்லா எல்லாத்தையுமே இந்த இஸ்ரேலியர்கள் அதற்கு முன்பாக தாக்கி, அதனால தானே இஸ்ரேலாலையும் உள்ளே போக முடியுது, வர முடியுது, இவர்களாலையும் அதை பண்ண முடியுது. அதனால் உங்களுக்கு ஏர் டிஃபென்சஸ் இருந்தால் தான் அது வரும்பொழுது உங்களால் பார்த்துட்டு லாக் பண்ணி சுட முடியும். அப்படி இல்லை, அவர்கள் வந்து ரொம்ப தனிமைப்பட்டு இருக்காங்க. ஸோ இதுதான் நிலைமை. இந்த மொத்த ஆப்ரேஷனும் ஸோ இந்த பதினெட்டு மணி நேரம் போயிட்டு திருப்பி பதினெட்டு மணி நேரம் திரும்பி வருது இந்த விமானங்கள்.
ஈரானுக்குள்ள அவங்க அடிச்ச நேரம் எதுவும் அந்த தகவல் எதுவும் இருக்கா
அந்த ஃபோர்டோவில் மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு நிமிஷம் இருந்திருக்காங்க. அந்த ஏழு விமானங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக குண்டு போடுறதுக்கு ஒரு முப்பத்தஞ்சு நிமிஷம் ஆயிருக்கு போல இருக்கு. நிறைய நேரம் இருந்திருப்பாங்க. ஒரு உள்ள அவங்க ஏர் ஸ்பேஸ் உள்ள நுழைஞ்சி சென்ட்ரல் ஈரானில் இருக்குன்னு நினைக்கிறேன் அந்த ஃபெசிலிட்டி. இதை தெஹ்ரான்லேருந்து கீழே ஒரு அரை மணி நேரம் கீழே இருக்குது சவுத்தில். அதனால் அவர்கள் உள்ள கொஞ்சம் நிறையவே வந்திருக்கணும், நூற்றுக்கணக்கான கிலோமீட்டர் உள்ள வானில் வந்திருக்கணும்.
ஐயா? இப்ப சமீபத்துல இந்த பின்லேடன் மேன் ஹண்டட்னு சொல்லி ஆஹ் ஒரு வெப் சீரிஸ்ல அந்த அபோதாபாத்துக்குள்ள அவங்க எப்படி வராங்கன்றத வந்து சொன்னப்போ பக்கத்திலே பாகிஸ்தானோட மிலிட்ரி பேஸ் வேற இருக்கு.
பார்த்தீங்களா அந்த படம்?
அதெல்லாம் அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணப்போ நமக்கு ஒரு ஐயமா அதை ஒரு பாதி சந்தேகத்தோட தான் பார்க்க முடிஞ்சது. ஆனா அதே மாதிரி தான் அதை விட பெரிதா இதுல ரிப்பீட் பண்ணியிருக்காங்க.
அதை விட பெரிது. பட் உங்களுக்கு அங்கே வந்து மனிதர்கள் இறங்கி அது சீல்ஸ் அவங்களுடைய மிக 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 ரொம்ப சாஃபிஸ்டிகேட்டடான மிக ஆமாம், எக்ஸ்ட்ரீம்லி வெல் ட்ரெயின்டு.
வெல் ட்ரைன்டு.
அது கமாண்டோ கமாண்டோலேயே ஒரு பத்து ஸ்டெப்ஸு மேலே இருக்கக்கூடிய அவர்கள் அவர்கள் எல்லாவற்றிற்கும் அவர்களுக்கு பயிற்சி தரப்பட்டிருக்கும். அது மாதிரி அவங்களுடைய இலீட்டில் இலீட் ஃபோர்ஸ். ஸோ அந்த ஃபோர்ஸஸ் வந்து கீழே போய் அவர்கள் ஒரு குறிப்பிட்ட ஆளை பிடிக்கவோ அல்லது கொல்லவோ முயற்சி செய்கிறார்கள். அங்கே வந்து உயிர் சேதம் கூட நடந்திருக்கலாம். திருப்பி
இவ்வளவுக்கு அங்க ஒரு ஒரு ஹெலிகாப்டர் விபத்து வேற நடந்துரும் இல்லையா,
நடந்து போயிடுது. அந்த ஹெலிகாப்டரையும் இழந்துடுறாங்க. இருந்தாலும் எல்லாரும் உயிர் தப்பி வந்துடுறாங்க. ஒசாமா பின் லாடனை கொன்னுடுறாங்க. அந்த உடம்பை எடுத்துட்டு போய் கடல்லையும் கீழே போட்டுடுறாங்க.
போடுறாங்க.
இவ்வளவும் நடந்துருது. இங்கே வந்து யாரும் கீழே இறங்க வேண்டிய அவசியம் இல்லை. விமானத்திலிருந்து மட்டும்தான் தாக்கணும். ஆனால் பல கண்டிப்பாக வரும், கண்டிப்பாக பின்னாடி வரலாம்.
அப்ப இது பத்தியும் ஒரு வெப் சீரிஸ் வரும்.
பல விமானங்கள் ஆனால் ஈரானுடைய வான் எல்லைக்குள் இருக்கு. தெரியுமான்றது கூட தெரியல. ஆனால் இதை எதிர்பார்த்திருக்கணும்னு தான் நான் நினைக்கிறேன். ஈரானுக்கு இது தெரியாத இருந்திருக்காது. இதை எதிர்த்து எதுவும் பண்ண முடியாத ஒரு கையறு நிலை ஈரானுக்கு இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்க என்ன சொல்றாங்க, நீங்க ஃபோர்டோல வந்து எங்களுடைய யுரேனியத்தை நீங்க தாக்கலை, நாங்க நீங்க வருவீங்கன்றது எங்களுக்கு தெரிஞ்சு ரொம்ப நாள் முன்னாடியே நாங்க இந்த நானூத்தி சில்லற கிலோ கிராம் யுரேனியம் இருநூத்தி முப்பத்தஞ்சை நாங்க அங்கிருந்து அப்புறப்படுத்திட்டோம்.
அபோதாபாத்ல தான் வச்சிருக்கேன்னு சொல்றாங்க பாகிஸ்தான். அதானே அப்படிதானே சொல்றாங்க.
அவங்க அப்படி சொல்றாங்களா? எனக்கு எனக்கு சரியா தெரியல. அவங்க எங்க வச்சிருக்காங்கன்னு சொல்லல. நாற்பது இடங்கள்ல அவர்களுடைய அணுவாயுத தளங்கள், கூடங்கள், அதற்கு உதவி செய்யக்கூடிய
ஆனா பாகிஸ்தான்ல ஒரு இடத்துல வச்சிருக்கிறது அந்த மாதிரி நீங்க எதுவும் படிக்கலையே.
இல்லை. அவர்களுடைய தொழில்நுட்பம் பாகிஸ்தான்ல இருந்து வந்ததுன்றது தான் அமெரிக்க நுண்ணறிவு நிறுவனங்களுடைய.
ஆனால் ஐயா, இப்ப நீங்க பல்வேறு சர்வதேச எண்ணங்களோட நெருங்கி கவனிக்கிறவருங்கிற அடிப்படையில ஈரான் மீதான அமெரிக்க தாக்குதலை உயர்வாதான் மதிப்பிடுறீங்களா ஐயா? அந்த ஒரு யுத்தம் போர் நெறிமுறைகளின் அடிப்படையில, போர் உத்திகளின் அடிப்படையில் அதை எப்படி மதிப்பிடுறீங்க ஐயா?
நாம ரெண்டு பேருமே சாதாரண குடிகள், சாதாரண சிவிலியன்ஸ். இது வந்து ஒரு இராணுவத்தில் இருக்கக்கூடியவர், இராணுவ அறிவியல் மிலிட்ரி சயின்ஸ் தெரிஞ்சவங்க சொல்ல வேண்டிய பதில். பட் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் அந்த இருபத்தெட்டு ஆண்டுகள் பல இராணுவ வீரர்களோடு பல இராணுவ படைகளோடு ஐக்கிய நாடுகள் சபையில் பணியாற்ற வேண்டிய அவசியம் இருந்தது. இது வந்து மிக அபாரமான ஒரு சாதனை. இது ஒரு மிகப்பெரிய யுக்தி. இந்த கோஆர்டினேஷன், இந்த ஒருங்கிணைப்பு, இவ்வளவு பெரிய ஒரு ஆப்ரேஷனை ஒருங்கிணைக்கிறது, ஒவ்வொன்றும் வந்து கிளாக் ஒர்க் மாதிரி சரியாக செல்ல வேண்டும். இப்போ எவ்வளவு வந்து இதற்கு பயிற்சி எடுத்திருப்பாங்க. இதுதான் முதல் முறை இந்த குண்டுகளை அவர்கள் போரில் பயன்படுத்துகிறார்கள். இதற்கு முன்பு இந்த குண்டுகள் என்றும் பயன்படுத்தப்படவில்லை. பயன்படுத்த ஆமா பயன்படுத்த அது பண்ணியிருப்பாங்க போரில்.
ரியல் டைம்ல நிறைய பயன்படுத்தியிருக்கோம்.
ஸோ அதை இது இது மாதிரி அப்புறம் ஒவ்வொரு குண்டும் இவ்வளவு பதிமூணாயிரத்தி சில்லற கிலோகிராம் ஒவ்வொரு குண்டும். இது ரொம்ப பெரிய ஒரு முயற்சி, நிறைய பணம், நிறைய மனித ஆற்றல், மூளை, இவ்வளவும் வந்து அவர் வந்து இது இது முடித்த பிறகு அவர் ரொம்ப பெருமையாக ஒசாமா பின் லாடனை கொன்ற பிறகு எங்கிருந்து ஒபாமா பேசினாரோ அதே அறையிலிருந்து அவர் பேசினார். அப்போ அந்த அளவுக்கு அதை வந்து பெரிய விஷயமா அவர் நினைக்கிறார். ஒசாமா பின் லாடனை கொன்னதை வந்து எவ்வளோ பெரிய வெற்றியாக அமெரிக்கர்கள் எண்ணினார்களோ, இவருடைய முந்தைய அதிபர் நினைச்சாரோ, அது மாதிரி இவரும் இதை வந்து இந்த ஒரு நிகழ்ச்சியை பெருசாக நினைக்கிறார். இப்போ நீங்கள் கேட்டீங்க, அமெரிக்காவினால தான் இந்த போர் நிறுத்தம் வந்துச்சான்னு கேட்டீங்க. பன்னிரெண்டு நாட்களாக இந்த போர் நடக்குது. இந்த பன்னிரெண்டு நாள் போருன்ட்டு அதிபர் ட்ரம்ப்பே சொல்லியிருக்கார். இதை தொடர்ந்து நடத்தக்கூடிய ஆற்றல் ரெண்டு பேருக்குமே இல்லைன்றது தான் என்னுடைய எண்ணம்.
ரெண்டு பேருக்குமே அந்த
ஆமாம், கண்டிப்பாக கிடையாது. அவர்களிடம் போதுமான ஆயுத தளவாடங்கள் இருக்காது, ஏவுகணைகள் குறைந்து கொண்டே வருகின்றன.
ஐயா, இப்போ இஸ்ரேல் பாலஸ்தீனத்தை எத்தனையோ நாள் அடித்து சுக்கு சுக்கா நொறுக்கும் போது கூட கண்டுக்காத america இஸ்ரேல் மேலே ஈரான் வந்து தாக்குதல் நடத்துங்குதுங்கன்னொடனே உள்ளே வந்து ஈரானை தாக்குது, திரும்ப போர் நிறுத்தத்துக்கு qatar மூலம் பேசுது. அப்படி ஒரு கோணம் இஸ்ரேலை காப்பாற்ற america அதற்குள் வந்ததாக புரிந்து கொள்ளலாம் ஐயா?
இல்லை, அப்படி எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இஸ்ரேலை காப்பாற்ற வேண்டிய நிலையில் இஸ்ரேல் இந்த போரில் இல்லை. ஓ இஸ்ரேலை america பல நேரங்களில் காப்பாற்றி இருக்கிறது. ஐக்கிய நாடுகள் சபையில் இஸ்ரேலுக்கு எதிராக வரக்கூடிய எல்லா தீர்மானங்களுக்கும் அது எதிராக செயல்பட்டிருக்கிறது, வீட்டோ பயன்படுத்தி இருக்கிறது. இப்போ கூட சமீபத்தில் தொடர்ந்து பண்ணியிருக்கு. இது வந்து அவர்களுக்கு வரலாற்று ரீதியாக இருக்கக்கூடிய ஒரு எழுபதுகளிலிருந்து அவர்கள் வியட்நாம் தோல்விக்கு பிறகு அவர்களுக்குள் இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு உறவுன்னு சொல்கிறாங்க, ஸ்பெஷல் ரிலேஷன்ஷிப் அவங்க ரெண்டு பேருக்கும் இருக்கிறது. ஏன்னா இந்த குட்டி நாடு, நாம் இவ்வளவு பெரிய நாடு வியட்நாமில் புறமுதுகிட்டு திரும்பி வந்துட்டோம். இவர்கள் நான்கைந்து அரபு நாடுகள் சேர்ந்து இவர்களை இத்தனை முறை தாக்கிய பிறகும் இந்த போர்களிலெல்லாம் இவங்க வென்றிருக்காங்க, யாருடைய உதவியும் இல்லாமல் அப்படின்ற ஒரு பிரமிப்பு அமெரிக்கர்கள் மத்தியில் இருந்துச்சு. அதில் ரெண்டு நாடுகள் வந்து சோவியத் யூனியனோட அணியில் இருந்த நாடுகள், எகிப்தும் சிரியாவும். இதை இந்த இஸ்ரேல் வென்றதில் அமெரிக்கர்களுக்கு கம்யூனிச எதிர்ப்பு, கம்யூனிசத்தை கட்டுப்படுத்த வேண்டும் என்ற பெரிய எண்ணம் அமெரிக்கர்களுக்கு தொண்ணூறு வரைக்கும் இருந்துச்சு. தொண்ணூறுல தான் பனிப்போர் முடியுது உங்களுக்கு. அதற்கு முன்பு அவர்களுடைய ஒரே வெளியுறவு கொள்கை என்ன? கம்யூனிசத்தை கட்டுப்படுத்துறது, பரவாம தடுக்கிறது. அதற்கு மிகப்பெரிய உறுதுணையாக அவர்கள் இஸ்ரேலை எண்ணினார்கள். அதனால இது ஒரு ஸ்பெஷல் ரிலேஷன்ஷிப் வந்துச்சு. ஆனால் எழுபத்தி மூன்று போரில் யோம் கிப்பூர் வார்ன்னு அதுக்கு பேர். யோம் கிப்பூர்ன்றது அவர்களுடைய ஒரு பண்டிகை, ஒரு ரிலிஜியஸ் ஃபெஸ்டிவல். அதில் அவர்கள் காலையில் அதிகாலையில் அவர்கள் தூங்கிட்டு இருக்க நேரத்தில் ஒரு நான்கைந்து அரபு நாடுகள் சேர்ந்து அவர்களை தாக்குறாங்க. அந்த போர்ல இஸ்ரேல் தோற்றுவிடும், அமெரிக்க உதவி இல்லைனான்ற மாதிரி இருந்துச்சு. அப்ப கிசிஞ்சர், அவர் ஒரு யூதர், அவர் அங்க வெளியுறவு அமைச்சராக இருக்கார். அவர் கூட தயங்குறாரு இவங்களுக்கு உதவி பண்றதுக்கு. ஆனால் கடைசியில அவர் வழிக்கு வர்றார். நிக்சன் தான் அதிபர். அப்ப அவங்க விமானங்கள்லாம் அனுப்புறாங்க, தளவாடங்கள் தராங்க. அந்த போர்லையும் இவர்கள் வென்று விடுகிறார்கள், எழுபத்தி மூன்று போர்லையும் இதெல்லாம் நடக்குது. அதற்கு பிறகு அமெரிக்க இராணுவ உதவி, ஆயுத உதவி, அமெரிக்க நுண்ணறிவு தகவல் பரிமாற்றம், அதற்கு பிறகு வந்து அமெரிக்க பயிற்சி, அது அதெல்லாம் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. உலகத்திலேயே அதிகமாக ஃபைனான்சியல் எய்ட் ஒரு ஒரு நாட்டுக்கு பொருளுதவி உள்ள america செய்யுதுன்னா அது இஸ்ரேலுக்கு தான். அடுத்து எகிப்து. அவர்கள் ரெண்டு பேரும் நட்பாக இருக்கிறதுனால, அந்த நட்பு america வந்து ஏற்பாடு செய்ததுனால இஸ்ரேலியர்களுக்கு ஒரு பில்லியனுக்கு மேலே ஆண்டொன்றுக்கு இந்த மாதிரியான நிதி உதவி america தருது. ஏறக்குறைய அதே மாதிரி இவங்களுக்கு தருது, எகிப்துக்கு தருது.
எகிப்துக்கும் தருது. ஓ,
சரிதானா? இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. ஆனால் இந்த போரில் இஸ்ரேலை ஆதரிக்க வேண்டும் என்ற நிலையில் israel இல்லை. ஒரு ஆயுத உதவியோ இராணுவ உதவியோ அப்படிலாம் இல்லை. இவர்கள் அணு ஆயுதத்தை பெற்றுவிடக்கூடாது என்பதில் america உறுதியாக எப்போதும் இருந்திருக்கிறது. ஸோ இது ஒரு நல்ல தருணம்ன்ட்டு அவங்க கணிச்சிருக்கணும். இதை வந்து பலமுறை அவர்கள் யோசித்திருக்காங்க. இவருக்கு முன்னாடி இருந்த நாலு அதிபர்கள் இதை யோசித்திருக்காங்க. ஆனால் இதனுடைய பின்விளைவுகள் எப்படி இருக்கும்னு அவர்கள் அச்சம்.
அப்ப இந்த இந்த தா iran israel இந்த சண்டையை வந்து america பயன்படுத்தி கொண்டதுன்னு சொல்லலாம்.
அப்படித்தான் அப்படித்தான் அவர் தான் சொன்னார், I may I may I may நாட்னு சொன்னார். இந்த குண்டுகள் நான் போடுவேன் இல்லை போட மாட்டேன்னு ஒரு ரெண்டு மூணு நாள் முன்னாடி சொன்னார். நான் என்ன முடிவெடுப்பேன்றது யாருக்குமே தெரியாது அப்படின்னார். அப்புறம் ஒரு செகண்டுக்கு முன்னாடி வரைக்கும் யாருக்கும் தெரியாது அப்படின்னார். இந்த மாதிரியெல்லாம் வந்து வெளிப்படையாக பேச அவர் நினைக்கிறதெல்லாம் வந்து அவர் பதிவிட்டார், நினைக்கிறதெல்லாம் வெளியில சொன்னார். இந்த மாதிரி ஒரு அதிபரை யாரும் இதற்கு முன்னாடி பார்த்துருக்க மாட்டாங்க. இதெல்லாம் வந்து ரகசியமாக, ரொம்ப ரொம்ப ரகசியமாக செய்ய வேண்டியது. அதை பற்றியெல்லாம் அவர் கவலைப்படலை. ரொம்ப தெளிவாக வெளியில அதைத்தான் அவர் பின்னாடி இருக்கிற பல பேர் இந்த காரணங்களால தான் இவர் வந்து நம்மள மாதிரியே இருக்காரு, வெளிப்படையா இருக்காரு அப்படின்லாம் நினைக்கிறான்.
நீங்க பலமுறை வந்து அவருடைய செயல்பாடுகளை விளக்கியிருக்கீங்க
உண்மை. ஸோ அதனால் பன்னெண்டு நாளில் என்ன ஆயிடுச்சுன்னா, இதற்கு முந்தைய அதிபர்கள் இதில் செய்யாததுக்கு காரணம், ஈரான் ஒரு வலிமையான நாடாக இருந்துச்சு. அதுக்கு பொருளாதார தடைகள் ரெண்டாயிரத்துக்கு ஆறுக்கு மேலே தான் பொருளாதார தடைகளுக்கு கீழே வந்துச்சு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஒப்பந்தத்துக்கு பிறகு அணு ஆயுத முயற்சியை அது கைவிடுறதா ஒத்துக்கிட்ட பிறகு பொருளாதார தடைகள் நீக்கப்பட்டன. அது திருப்பி எழும்பி வந்துட்டு இருக்க மாதிரி இருந்துச்சு அந்த நேரத்தில். அதனால ஈரான் இதற்கு முன்பு ஒரு பலமான நாடாக இருந்தது. அப்புறம் அது எதிர்வினை ஆற்றக்கூடிய ஒரு நிலையில் இருந்தது. அப்புறம் அதனுடைய பதிலாட்கள் ப்ராக்சிஸ், ஹெஸ்பொல்லா, ஹமாஸ், ஹூத்திஸ், அவங்க எல்லாரும் ரொம்ப வலிவாக இருந்தாங்க. இந்த ரெண்டு ஆண்டுகளில் அக்டோபர் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஹமாஸ் நடத்திய தாக்குதலுக்கு பிறகு உங்களுக்கு ஹமாஸ் வந்து அவ்வளவு பலம் குன்றி இருக்கு, ரொம்ப பலம் குன்றி இருக்கு.
ஐயா. இப்போ ஈரானை israel பலவீனப்படுத்தியது, அணு ஆயுத தளவாடங்களின் மீது america அந்த நேரத்தை பயன்படுத்தி தாக்குதல் நடத்தி, அப்படி புரிஞ்சுக்கலாம்.
கண்டிப்பா நீங்க சொல்றது ரொம்ப ரொம்ப சரியானது. அதற்கு துணை புரியக்கூடியவர்கள் அத்தனை பேருமே பலம் குன்றி இருக்கிறார்கள். அப்புறம் சிரியால அதற்கு துணை புரியக்கூடிய ஒரு அரசு இருந்துச்சு, பஷார் அல் அசாத் இருந்தார். அந்த அரசு கீழே விழுந்துருச்சு. பஷார் அல் அசாத் இன்னைக்கு russia வில் அடைக்கலம் தேடி இருக்கிறார். அப்ப ஈரானுக்கு எதிரான ஒரு அரசு அங்கே வந்திருக்கிறது. அந்த அரசு சவுதி அரேபியாவோடு நட்பு பாராட்டுகிறது. எழுபத்தொன்பதிலிருந்து உறவு இல்லாத america அந்த புதிய அரசோடு கை குலுக்குகிறது. அந்த பர்டிகுலர் ரீஜன்ல உங்களுக்கு நிறைய geo strategic, geo political changes நடந்திருக்கு, மாற்றங்கள் நடந்திருக்கு. அதை இந்த இந்த தருணத்தை விட்டோம்னா நாம வேற எப்போ அது நடக்கும்னு தெரியாது அப்படின்னு அவர் நினைச்சிருக்கலாம். அதனால இது பண்ணியிருப்பார். இப்போ வந்து இதை பண்ண பிறகு நேற்று ஒரு அவங்களுடைய பென்டகான், அவங்களுடைய பாதுகாப்பு அமைச்சகம், அமைச்சகத்துடைய தலைமைச் செயலகத்துக்கு பேர் பென்டகான், அங்கிருந்து வந்த ஒரு முதல் நுண்ணறிவு அறிக்கை, ஒரு சில மாதங்கள் மட்டுமே ஈரானியர்களுடைய இந்த அணு ஆயுத தேடலை இந்த குண்டு தாக்குதல் பின் தள்ளி இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார். ஒரு சில மாதங்கள் மட்டுமே அவர்கள் பின்னடைவை அடைந்திருக்கிறார்கள். இது வந்து வெளியில யாரோ கசிய விட்டுட்டாங்க. எல்லா பத்திரிகைகள்லையும் வந்துருச்சு, எல்லா ஊடகங்கள்லையும் வந்துருச்சு. ட்ரம்ப் ரொம்ப கோவப்பட்டுட்டார். கோவப்பட்டுட்டு இன்னைக்கு வந்து அவர் நாம பேசிட்டு இருக்கும் பொழுது நேட்டோ நேட்டோ சந்திப்பில் இருக்கார், ஹேக்ல இருக்காருன்னு நினைக்கிறேன். ஆண்டுதோறும் நடக்கக்கூடிய நேட்டோ கூட்டத்தில் அவருக்கு பங்கு கொண்டிருக்கிறார். அங்க அவர் சொல்றாரு, பல தசாப்தங்கள் ஈரானியர்கள் இந்த தேடலை தொடர முடியாத அளவுக்கு அவர்கள் முயற்சியை பின்னுக்கு தள்ளிவிட்டது நான் செய்த தாக்குதல் அப்படின்னு அவர் சொல்றார். ஆனால் இதுதான் பூர்வாங்க. இன்டர்நேஷனல் அட்டாமிக் எனர்ஜி ஏஜென்சியோடைய தலைவர் என்ன சொல்றார், நிறைய சேதம் நடந்திருக்கும் கண்டிப்பா, அதுல ஒன்றும் சந்தேகம் இல்லை, மற்ற தகவல்கள்லாம் நாம் அங்கே நேராக போய் பார்த்தா தான் சொல்ல முடியும் அப்படின்றார்.
சொல்ல முடியும். ஆ
அப்புறம் அது கீழே இருக்கு, அரை மைல் கீழே இருக்கு, ஈரானியர்களுக்கு மட்டும்தான் தெரியும் அங்கே என்ன நடந்திருக்குன்ட்டு. அப்புறம் அவர்கள் இந்த நானூற்றி சில்லற கிலோகிராம் யுரேனியம் இருநூத்தி முப்பத்தஞ்சை வேற எங்கேயாவது அப்புறப்படுத்தியிருந்தாங்கன்னா இந்த தாக்குதல் என்ன சாதிச்சதுன்னு நீங்க கேட்கலாம்.
கே ஓ
அதனால உங்களுடைய முதல் கேள்வி வந்து இந்த போர் இத்தோட முடிவுக்கு வந்துருச்சா அப்படின்னீங்க, அதுக்கு தான் வரேன்.
ஆ
அது வந்து ஈரானியர்கள் கையில் தான் இருக்கிறது. இது ஒரு முறை பண்ணியாச்சு, அதனால இன்னொரு தடவை பண்றது ஒன்றும் பெரிய சிரமம் இல்லை அமெரிக்கர்களுக்கு. அவர்கள் செய்ய மாட்டார்கள்னு தான் நான் நினைக்கிறேன். இஸ்ரேலுக்கும் ஒரு முறை இதை பண்ணி பார்த்தாச்சு. israel வந்து பொது கருத்துக்கு, பப்ளிக் ஒப்பீனியன், அவர்கள் மற்றவர்கள் என்ன நினைக்கிறாங்க தங்களை பற்றி அப்படின்றத பற்றி பெருசாக அலட்டி கொள்ளாத ஒரு நாடு. மிக எதிரான கருத்துக்கள் தான் இஸ்ரேலுடைய நடவடிக்கைகளுக்கு வந்துட்டு இருக்கு. மூன்றாவது நாடுகள் மத்தியில் இஸ்ரேலுக்கு ஒரு பெரிய மரியாதை இல்லை. அவர்கள் இப்போ பாலஸ்டைனில் பண்றதுல யாருக்கு அவர்களை பிடிக்கும்? சராசரி மக்கள் மிகவும் அல்லல் பட்டு கொண்டிருக்கிறார்கள் இல்லையா? அதை பற்றியெல்லாம் அது அவங்க கவலைப்படலை. அப்படி இருக்கும் பொழுது இன்னொரு தடவை அவர்கள் தாக்குதல் நடத்துவாங்களா, உலக ஒப்பீனியனுக்காக அஞ்சுவாங்களான்னா அவர்கள் உலக ஒப்பீனியனை பற்றி கவலைப்படல. அப்படித்தான் அவர்களுடைய வெளியுறவு கொள்கை இவ்வளவு நாள் இருந்திருக்கு. அதனால இப்ப ரெண்டு பேருமே ஒரு தடவை பண்ணி பார்த்துட்டாங்க, இன்னொரு தடவை பண்ண மாட்டாங்கன்னு நம்ம சொல்லக்கூடிய இடத்துல நீங்களும் நானும் இல்லை. ஆனா இதற்கு நிரந்தர தீர்வு என்பது பேச்சுவார்த்தைகளின் மூலமாக ஈரானியர்களே இந்த திட்டத்தை, இந்த தேடலை அவர்களே கைவிடுவதாக உறுதி தந்து அந்த உறுதிமொழியை கண்காணிப்பதற்கு மற்றவர்களால் முடியும், உலக நாடுகளால் முடியும், இன்டர்நேஷனல் அட்டாமிக் எனர்ஜி ஏஜென்சியால் முடியும் என்ற நிலை இருக்குமானால் இதற்கு ஒரு முடிவு வரலாம். அந்த இடத்திற்கு ஈரானியர்கள் வருவார்களா என்பதை காலம்தான் சொல்லும்.
நிச்சயமாக ஐயா, ரொம்ப அருமையாக என்னுடைய ஆரம்ப கேள்விக்கு நீங்கள் இறுதியாக சம பண்ணி விடையளித்த விதம் உண்மையிலே ரொம்ப அருமையாக இருக்கிறது. இதில் அடுத்தடுத்த நிகழ்வுகளை நிச்சயமாக இந்த iran israel போர் நடந்தபோது உங்களுடன் பேசினோம். இப்போது ஒரு தற்காலிக நிறுத்தம் வந்திருக்கிற போதும் உங்களோடு பேசியிருக்கிறோம். இதற்கு அடுத்தடுத்து மத்திய கிழக்கு ஆசியாவினுடைய அடுத்தடுத்த நகர்வுகளையும் நிச்சயமாக உங்களோடு பேசுவோம். இத்தனை நேரமும் இவ்வளவு விரிவாகவும் ஆழமாகவும் எங்களுக்கு விளக்கியதற்காக எங்களது உளமார்ந்த நன்றி.